வணக்கம். இது உதயன் டிஜிட்டல் செய்தி சேவையின் இரவு நேர செய்திகள். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் லிஷா தரணீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜூலை 10 வரை ஏ. எல். விண்ணப்பம் ஏற்கப்படும் பரீட்சைகள் திணைக்களம் அறிவிப்பு. தாயின் பிரிவால் மகனின் தவறான முடிவு அல்வாயில் துயரம். நளவன்வாடியில் மர்மமான முறையில் நாய்கள் உயிரிழப்பு, உணவில் நஞ்சு கலக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகம். நாட்டை விட்டு வெளியேறும் பெருமளவான மருத்துவர்கள் எச்சரிக்கும் மருத்துவர் சங்கம். யாழ் போதனாவில் நூதனமாக திருடிய கில்லாடி பாதுகாப்பு கமராவில் சிக்கினார். சிவனடியில் போதைப் பொருட்களுடன் 183 பேர் கைது. தென்னை மரத்துடன் மோதி சிறுவன் உயிரிழப்பு. நீரில் மூழ்கியவரை காப்பாற்றிய போலீசார். தொடர்பென விரிவான செய்திகள். 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாச திகதியை பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி ஜூலை 10ஆம் திகதி வரை விண்ணப்பிக்க முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் HEMC Amit Jayasundara தெரிவித்துள்ளார். விண்ணப்பதாரர்கள் பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.donets.lk அல்லது www.onlineexamgov.lk EIC மற்றும் உத்தியோகபூர்வ கையடக்க தொலைபேசி செயலியான DOE பயன்படுத்தி விண்ணப்பிக்கலாம். அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் விண்ணப்பதாரிகள் அந்தந்த பாடசாலை தலைமை ஆசிரியரிடம் அனுமதி பெற்ற பின்னரே விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. எக்காரணம் கொண்டும் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் கால அவகாசம் நீடிக்கப்பட மாட்டாது எனவும் பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. நேற்று 21ஆம் தேதி அல்வாய் மனோகராவை சேர்ந்த 17 வயது சிறுவன் ஒருவன் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். சிறுவனின் தாயார் மறு திருமணம் செய்து பிரிந்து சென்ற நிலையில் தந்தை மற்றும் அப்பம்மாவின் அரவணைப்பில் சிறுவன் மற்றும் 2 சகோதரர்கள் வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் மன அழுத்தத்துக்கு உள்ளான சிறுவன் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். அல்வாய் மனோகராவை சேர்ந்த அருண் அபிஷேக் என்பவரே இவ்வாறு உயிரிழந்தவராவார். உயிரிழந்த சிறுவனின் சடலம் பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் வைக்கப்பட்டு இறப்பு விசாரணைகளை தொடர்ந்து உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பாக பருத்தித்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் உப்புக்குளம் நளவன்வாடி கிராமத்தில் வீட்டில் வளர்க்கப்படும் நாய்கள் கடந்த சில நாட்களாக மர்மமான முறையில் உயிரிழந்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், ஏற்றப்பட வேண்டிய தடுப்பூசிகள் அனைத்தும் ஆரோக்கியமான முறையில் உரிய நேரத்தில் ஏற்றப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்த நாய்கள் திடீரென இறப்பது தங்களுக்கு வேதனை அளிப்பதாகவும், இதுவரை 8 நாய்கள் இவ்வாறு உயிரிழந்த நிலையில் மேலும் 3 நாய்களின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும், குறித்த நாய்களுக்கு அப்பகுதியில் யாரோ நஞ்சு கலந்த உணவை வழங்கியிருக்கலாம் என தாம் சந்தேகிப்பதாகவும் தெரிவித்தனர். இந்த நிலையில் நாய்கள் மட்டுமன்றி காகங்கள் மற்றும் கோழிகளும் இதே போல மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து உரிய அதிகாரிகள் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என நாய்களின் உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கையின் பொருளாதார நெருக்கடியால் பெரும் எண்ணிக்கையிலான மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறப் போவதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாட்டில் உள்ள மருத்துவர்களில் 25% ஏற்கனவே வெளிநாட்டில் வேலை தேடுவதற்கான முனைப்புகளை மேற்கொண்டுள்ளனர் என்று அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டில் கோவிட் தொற்றை தொடர்ந்து சராசரியாக 200 மருத்துவர்கள் வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்ந்ததாகவும், கடந்த 2 ஆண்டுகளில் 1800க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் பேச்சாளர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் சுகாதாரத்துறையில் தற்போது பணியாற்றி வரும் 20,000 மருத்துவர்களில் ஏறக்குறைய 5,000 மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான முடிவை எடுக்க காத்திருப்பதாகவும் விஜயசிங்க கூறியுள்ளார். வெளியேறுபவர்களில் முக்கியமாக அவசரகால மருத்துவம் மற்றும் குழந்தை மருத்துவர்கள், மனநல மருத்துவர்கள், நரம்பியல் நிபுணர்கள் மற்றும் இருதய அறுவை சிகிச்சை நிபுணர்கள் அதிகளவில் உள்ளடங்குவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த 19ஆம் தேதி யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சென்ற ஒருவரிடம் நூதனமான முறையில் நகை மற்றும் சிறுதொகை பணம் களவாடப்பட்டுள்ளது. சத்திர சிகிச்சை விடுதியில் சேர்க்கப்பட்ட நோயாளியிடம் சென்ற ஒருவர் அவருடன் சகஜமாக உரையாடி எக்ஸ்ரே எடுக்க வேண்டும் என கூறி எக்ஸ்ரே பிரிவுக்கு அழைத்து சென்று அந்த நோயாளியின் மோதிரம் மற்றும் சிறுதொகை பணத்தை வாங்கிவிட்டு அங்கிருந்து மெல்ல நழுவி சென்றுள்ளார். ஆயினும் துரதிருஷ்டவசமாக மருத்துவமனை பாதுகாப்பு கமராக்களில் அகப்பட்டுள்ளார். அவர் பற்றிய விவரம் தெரிந்தவர்கள் மருத்துவமனைக்கோ போலீஸ் நிலையத்துக்கோ தகவல் வழங்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனைக்கு வரும் நோயாளர்கள் தங்க நகைகள் அணிந்து வர வேண்டாம் என்றும் பெறுமதியான பொருட்களை கொண்டு வர வேண்டாம் என்றும் யாழ்ப்பாண போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி வேண்டுகோள் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டு சிவனொளி பாதமலை பருவ காலத்தில் பல்வேறுபட்ட போதைப் பொருட்களுடன் சிவனொளி பாதமலைக்கு தரிசனம் செய்ய வந்த 183 போதைக்கு அடிமையானவர்கள் ஹட்டன் போதைப் பொருள் குற்றத்தடுப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹட்டன் போலீஸ் அத்தியட்சகர் நிபுண தெகிகம மற்றும் ஹட்டன் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எம் பாரூக் மற்றும் ஹட்டன் தலைமையக பிரதான போலீஸ் பரிசோதகர் ரஞ்சித் ஜெயசேன ஆகியோரின் மேற்பார்வையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் 20 முதல் 25 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
கலேவெலை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு பன்சியகம அலுத்வெவவில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற விபத்தில் சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளதாக கலேவெலை போலீசார் தெரிவித்தனர். பம்பரகஸ் வெவவை சேர்ந்த 16 வயதுடைய சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கலேவெலையில் இருந்து பன்சியகம நோக்கி பயணித்து மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து எதிர் திசையில் பயணித்து ஹாப் வண்டி ஒன்றுடன் மோதி பின்னர் வீதியோரத்தில் இருந்த தென்னை மரம் ஒன்றில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த சிறுவனும் நபர் ஒருவரும் காயமடைந்துள்ள நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பின்னர் சிறுவன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த சிறுவனின் சடலம் குருநாகல் மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கலேவெலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அனுராதபுரம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பசவக்குளம் வாவியில் மூழ்கி உயிருக்காக போராடிக் கொண்டிருந்த இளைஞன் ஒருவர் போலீஸ் உயிர்காப்பு பிரிவினரால் காப்பாற்றப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் போலீசார் தெரிவித்தனர். தொழுக்கந்த பூசாவை சேர்ந்த 19 வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு காப்பாற்றப்பட்டுள்ளார். இவர் பசவக்குளம் வாவியில் நீராடி கொண்டிருக்கும் போது திடீரென நீரில் மூழ்கியுள்ளதாகவும் அங்கு கடமையில் இருந்த போலீஸ் உயிர்காப்பு பிரிவினர் இவரை காப்பாற்றியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இத்துடன் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை காலை நேர செய்திச் சுருக்கத்துடன் இணைந்திருங்கள்.